முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. அப்போ உள்ளே வந்த முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து உட்காரவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சு மீனா, ஏன் இவன் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி தயங்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, என்னையும் மீனாவையும் இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ எல்லாமே படுத்திட்டாங்க, அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு நினைக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. முத்து சொன்னதை கேட்டு அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாமல் என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா என்னையும் மீனாவையும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்கிறத கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா இங்கே ஆடி போய் நிற்கிறாங்க. ஐயோ நம்ம நினச்ச மாதிரியே இதுக்கு ரெண்டு கிலோ நகை தூக்கிட்டு எங்கேயோ நகை கடைக்கு தான் போயிருக்குது, இப்போ அது கவரிங்கன்னு சொல்லி இது ரெண்டு கிலோக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அண்ணாமலையோ மீனாவை பார்த்துட்டு என்னம்மா மீனா அவன் என்ன சொல்கிறான் எனக்கு ஒன்றுமே புரியல, நீயாவது சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, அது வந்து மாமா நான் அத்தை கிட்ட என்னோட நகையெல்லாம் வாங்கிட்டு ஒரு நகை கடைக்கு தான் போயிருந்தோம், அங்கே போய் அதை செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது மாமா அது எல்லாமே கவரிங்கன்னு சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா சொல்கிறேன், நம்ம நகை எப்படிம்மா கவரிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, அதுதான் மாமா எங்களுக்கும் தெரியல, ஆனால் அவங்க எங்கள் கண்ணு முன்னாடி தான் செக் பண்ணி பார்த்தாங்க, அது எல்லாமே கவரிங்கன்னு சொன்னாங்க, எங்களுக்கே அது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு மாமா, பத்தாததுக்கு அவங்க போலி நகை கொண்டு வந்து ஏமாத்துறீங்களான்னு சொல்லிட்டு உங்களையெல்லாம் போலீஸில் தான் பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க மாமா, அதுதான் அவர் ரொம்பவே கோபமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல, அது எப்படிம்மா எங்கள் அம்மா கொடுத்த நகை கவரிங்காக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, பாட்டி கொடுத்ததெல்லாம் ஒன்றும் கவரிங் இல்லைப்பா, பாட்டி மீனாக்காக ஆசை ஆசையாக கொடுத்தாங்க, அது எல்லாமே தங்க நகை தான், ஆனால் இடையில எப்படி இது திடீர்னு கவரிங் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு ஆமாண்டா அதுதான் நானும் கேட்குறேன், எங்கள் அம்மா கொடுத்த நகை எனக்கு தெரியாதா, வீட்டில் இருந்த நகை எப்படி கவரிங்காக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா விஜயா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. இதையெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஜயா பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி வராங்க. ஏ விஜயா, என் அம்மா மீனாக்காக போட்ட நகை எல்லாமே அவங்க உங்கள்கிட்ட தானே கழட்டி கொடுத்துருந்தா, அது என்ன இப்போ கவரிங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா முழுசாக மாட்டிக்கிட்டாலும் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அந்த நகை எப்படி கவரிங்காக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், இப்போ அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காங்க, அந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு சொல்கிறாங்க, அந்த நகையெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு, எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு ஓ இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறாங்களா, இவங்களே எங்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு போய் அதை விற்றுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி கவரிங் நகை கொண்டு வந்துட்டு இப்போ என் மேலே பழிய போடுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக கோவம் வருது. ஓ நாங்களே அந்த நகையை கவரிங்காக மாற்றிட்டு நாங்களே போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துக்க போனோமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ மீனா இருந்துட்டு என்னத்த சொல்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து தான் நான் நகையை வாங்கிட்டு போனேன், அந்த நகை தான் இப்போ கவரிங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஏ என்னடி உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ தாண்டி திருட்டுத்தனமாக அந்த நகையெல்லாம் விற்றுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி கவரிங்காக மாற்றிட்டு வந்துட்டு பழைய தூக்கி என் மேலே போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா சொன்னதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாரு. ஏ விஜயா, அவங்க எதுக்கு அந்த நகையை கவரிங்காக மாற்றணும், எதுக்காக முதல்ல அவங்க அந்த நகையை விற்கணும், நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டால் நீ பழைய தூக்கி அவங்க மேலே போடுறியா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு ஏங்க உங்களுக்கு தாங்க ஒன்றும் தெரியல, மேலே இதுகளுக்கு ரூம் கட்டுறதுக்காக நீங்கள் வீட்டு பத்திரத்தை கேட்டீங்க, நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இவ்வளோ பெரிய இவ்வளோட்டா சபதமெல்லாம் போட்டா என் புருஷனே சம்பாரிச்சு மேலே ரூம் கட்டுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இவன் கார் ஓட்டி எப்போ அந்த ரூம் கட்டுறது? அதுக்கு தான் புருஷனும் பொண்டாட்டி பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நகையை எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் விற்று அதை ரூம் கட்டலாம்னு சொல்லி வச்சுட்டு இருப்பாங்க. அதை வீட்டில் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக இதை அப்படியே கவரிங்காக மாற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த மொத்த பழியையும் தூக்கி எம்எல்ஏ போடுறாங்க அப்படின்னு சொல்லி விஜயா புதுசாக கதை கட்டவும் அதை பார்த்துட்டு மீனா இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னத்தை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறீங்க, அந்த மாதிரி திருட்டு புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. நான் அப்போ சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். எங்களுக்கான ரூமை அவரே சம்பாரிச்சு கட்டுவார். அதை விட்டுட்டு இந்த நகையை திருட்டுத்தனமாக எடுத்துட்டு போய் விற்று அதில் நாங்கள் ரூம் கட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. வீட்டுக்குள்ளேயே திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி என்ன எங்கள் வீட்டில் வளர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏய் இப்போ நீ யாரடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் என்னை பற்றி மட்டும்தான் அத்தை சொல்கிறேன். உங்ககிட்ட வாங்கின நகையை நேராக எடுத்துகிட்டு போய் நாங்கள் கடைக்கு தான் போனோம். போனதுமே அவங்களே உடனே சொல்லிட்டாங்க இது கவரிங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் வேற எங்கே அத்தை போனோம். ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சுப்பா, இந்த அம்மா தான்ப்பா அந்த நகையை கவரிங்க மாற்றி வச்சிருக்கு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. டேய் நான் எதுக்குடா அந்த நகையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, நானும் வந்ததுலேருந்து உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நாங்கள் வந்து நகை வந்து கவரிங்காக மாறிடுச்சுன்னு சொன்னதும் உங்கள் மூஞ்சியில் எந்த அதிர்ச்சியுமே காணோம். ஆனால் ஆல்ரெடி பிளான் போட்டு வச்ச மாதிரியே நீங்கள் எல்லா விஷயத்தையுமே பேசுகிறீங்க. நகையை கொண்டு போய் விற்றுட்டு புதுசாக கவரிங் நகை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து நீங்கள் சொல்லும் போதே தெரியுது நீங்கள் தான் அந்த வேலையை பார்த்து வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதும் அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயா மேலே தான் டவுட் வருது. ஏ விஜயா உண்மையை சொல்ல, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என் மேலே தூக்கி பழிய போடுறாங்க, நீங்களும் அவங்க பேச கேட்டுட்டு எங்கிட்ட கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் யாரு எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். அவங்களோட நகை திருப்பி கேட்கறக்கே அவங்க அவ்வளோ தயக்கத்தோட தான் என்கிட்ட கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு இந்த மாதிரி திருட்டுத்தனமெல்லாம் பண்ண போறாங்க? இந்த வீட்லயே திருட்டுத்தனம் பண்றது வேற யாரு, நீயும் உன்னோட மூத்த மகனும் தான். உண்மையை சொல்ல, அந்த நகை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கரெக்டா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணியும் வராங்க. அப்ப மனோஜை பார்த்த விஜயா இருந்துட்டு, எல்லாம் இந்த திருட்டு பையனால வந்தது, இவனால இவங்க முன்னாடி நான் மாட்டிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள வந்த மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்ததுமே விஷயம் புரிஞ்சிருச்சு. ஓ இந்த முத்துவும் மீனாவுக்கு அந்த நகை கவரிங்க தான் சொல்லி தெரிஞ்சு போயிருச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்பட்டுட்டு நிற்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா உங்கள்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்க, பதில் சொல்லு, அந்த நகை என்னாச்சு, எதுக்காக மீனாவோட நகையெல்லாம் இப்படி கவரிங்க மாற்றி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே மனோஜோ பார்த்தீங்கன்னா எங்க அம்மா நம்மளை போட்டு கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லி பதறிட்டு நிற்கிறாரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்த மனோஜை பார்த்துட்டு, வாடா நல்லவனே, இந்த திருட்டுல உனக்கு பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து இப்படி கேட்கவும் அங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ரோஹிணிக்கிட்ட எதுவுமே புரியாம, என்ன முத்து எதுக்கு தேவையில்லாம அவரை சண்டை கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, பார்லரம்மா நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, வீட்டில் ஏதாவது காணோம் அப்படின்னா திருடன் தானே விசாரிப்பாங்க, அதுதான் நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. பாருங்க ஆண்டி, உங்கள் முன்னாடி உங்கள் பையனை எப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அவன் கரெக்டாக தானே கேட்குறான் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் விஜயாவை பார்த்து ரோஹிணிக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னது மனோஜ் இந்த முத்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், ஆனால் இந்த ஆண்டி எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, ஏ விஜயா உங்கள்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்க, மீனாவோட நகை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஆனால் என் முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா இவங்க இப்படியெல்லாம் கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்கப்பா, ஒருவேளை இவங்களுக்கே தெரியாமல் அந்த நகை கவரிங்க மாறி இருக்குமா இருக்கும், நம்ம வேணா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கும் மனோஜுக்கும் இங்கே தூக்கி வாரி போடுது. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த திருட்டு பையன் மனோஜாலும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது போல இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் உண்மையை சொல்லிடுறேங்க, எல்லாம் இந்த மனோஜ் தாங்க, அவன் தாங்க மீனாவோட நகையை கவரிங்க மாற்றி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்ட வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்ன சொல்கிற, அவன் எதுக்கு மீனாவோட நகையை கவரிங்க மாற்றி வச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா சொல்கிறாங்க, அது வந்துங்க அவன் பிஸ்னஸில் 4 லட்சம் ரூபா தொலைச்சிட்டான், அதனால் என்கிட்ட வந்து காசு கேட்டாங்க, என்கிட்ட காசு இல்லாதங்காட்டிக்கு நான் தாங்க மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தேன், ஆனால் நான் வந்து அவனை அடமானம் வச்சு தான் காசு எடுத்துக்கோன்னு சொன்னேன், ஆனால் அவன் என்கிட்டயே சொல்லாமல் அதை விற்றுட்டு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனே கவரிங் நகையை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே பதறி போய் நிற்கிறாரு. ஐயோ அம்மா என்ன அப்படியே நம்ம மேலே திருப்பி விட்டுருச்சு, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே விஜயா சொன்னதை கேட்டு இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, பாத்தியாப்பா இந்த அம்மா என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, யார் நகையை யாருக்கு யாருப்பா எடுத்து கொடுக்கறது, இத்தனை திருட்டு வேலையும் செஞ்சுட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி அம்மா இத்தனை நேரம் எப்படி தான் நடிச்சிட்டு இருந்தாங்கன்னு நீங்களே பார்த்தீங்களப்பா, இவங்க மீனாவோட நகையை எடுத்து வித்துட்டு இப்போ மீனா மேலேயே எப்படியெல்லாம் பழி சொன்னாங்க. முத்து சொன்னதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு விஜயாவை பார்த்து, ஏ விஜயா என்ன பண்ணி வச்சிருக்க, மீனாக்கு ஏன் அம்மா போட்ட நகை அதை எதுக்கு நீ மனோஜ் கிட்ட கொடுத்த, மீனா கிட்ட தான் ஒரு வார்த்தை சொன்னியா இல்லை என்கிட்ட தான் ஒரு வார்த்தை சொன்னியா, உன் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அந்த நகை எடுத்து கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்து கேட்கிறாரு, என்ன பார்லரம்மா என்னமோ அவனை திருடன்னு சொன்னதுக்கு நீங்க என்னமோ ரொம்ப கோவப்பட்டீங்க, இப்ப தெரியுதா யாரு திருடன்னு சொல்லிட்டு, இந்த வீட்டில் ஒரு பொருள் காணாம போச்சுன்னா அதுக்கு காரணம் இவனா தான் இருப்பான், அது வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே, என்னமோ அவனை கேள்வி கேட்டதுக்கு என் மேல கோவப்பட்டீங்க, இப்ப பாத்தீங்களா என் பொண்டாட்டி நகை திருடிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லவும் இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. என்ன மனோஜ் இதெல்லாம், நீங்க எதுக்கு அந்த மீனாவோட நகையை எடுத்துட்டு போய் வித்தீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு, இல்ல ரோஹிணி பிசினஸ்ல வந்து 4 லட்சம் ரூபாய் லாஸ் ஆயிருச்சு, அதனாலதான் எனக்கு வேற வழி தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி பயங்கரமா கோவப்பட்டுட்டு, அப்படின்னா அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எனக்கே தெரியாம நீங்களும் ஆண்டியும் சேர்ந்து இந்த மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கீங்க, இப்போ இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்றது, தேவையில்லாம நீங்க பண்ணின விஷயத்துக்காக இவங்க முன்னாடி நான் அசிங்கப்பட்டுட்டு நிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க எங்கிட்ட என்ன சொன்னீங்க, 4 லட்சத்துக்கு சேல்ஸ் ஆயிருக்கு, 1 லட்சம் ரூபா ப்ராஃபிட் வந்திருக்குன்னு தானே சொன்னீங்க, இப்போ இந்த விஷயத்துல ஏன் என்கிட்ட சொல்லல, போய் போய் இந்த மீனாவோட நகை எடுத்துட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. என்ன ரோஹிணி இப்படி பேசுறீங்க, போய் போய் ஏன் நகைன்னு சொல்றீங்க, ஏன் நகை தான் உங்க புருஷன் திருடிட்டு போயிருக்காரு, அதுக்கு நீங்க தான் வெக்கப்படணும், என்னமோ காலையில என்னையும் அவரையும் அவ்வளோ கேவலமா பேசுனீங்க, நாங்கள் வருஷம் ஃபுல்லாக சம்பாதிச்சாலும் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியாது, ஏதோ உங்க புருஷன் ஒரே நாளில் 1 லட்சம் சம்பாதிச்சிட்டாருன்னு சொல்லி காலையில அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, இப்போ உங்க முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. மீனா இப்படி கேட்கவும் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படி கூனி குறுகி போய் நிற்கிறாங்க.
என் புருஷன் கார் ஓட்டினாலும் உண்மையாக நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறாரு. ஆனால் உங்கள் புருஷன் வீட்டில் இருக்கிற பணத்தையும் அடுத்தவங்களோட நகையும் திருடிட்டு ஓடுறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன கேவலமாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, விடு மீனா, அவங்க சொல்கிறதுனால நீ கேவலமாக ஆயிருவியா என்ன? நீ கார் ஓட்டுறவனோட பொண்டாட்டி தான், அதில் எந்த தப்பு கிடையாது. ஆனால் இவங்க ஒரு திருடனோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக போயிருது. அப்போ மனோஜோட சட்டையை பிடிச்சிட்டு, இதெல்லாம் எனக்கு தேவையா மனோஜ்? உங்களால் நான் எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன். வேலைக்கு போகாமல் ஊரை சுற்றிட்டு மற்றவங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க. இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்களே, இந்த லைஃப்பில் நீங்கள் நல்லபடியாக வந்துடுவீங்க அப்படின்னு நினச்சா இப்போ பிஸ்னஸே லாஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்க நகையும் எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற எல்லாத்துக்கு முன்னாடி என்னை எவ்வளோ கேவலமாக நிற்க வச்சிருக்கீங்க. நீங்கள் இன்னைக்கு திருந்திருவீங்க, நாளைக்கு திருந்திருவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டீங்க. உங்கள் கூட வாழ்ந்து இத்தனை நாள் அசிங்கப்பட்டதெல்லாமே போதும், இதோட விட்டுருங்க. நீங்களும் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டீங்க. உங்களால் வாழ்நாள் முழுவதும் மற்றவங்க முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நிற்க முடியாது. போதும் மனோஜ், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. இப்போ ரோஹிணி பின்னாடியே போயிட்டு, இல்லை ரோஹிணி, நான் சொல்கிறத கேளு ரோஹிணி, நான் தெரியாம தான் பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா எதையுமே காதில் வாங்காமல் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு வெளியே வராங்க. இப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் ரோஹிணி, நான் சொல்கிறத கேளு ரோஹிணி, நான் வந்து தெரியாம தான் பண்ணிட்டேன். நான் அப்போவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஆனால் நான் சொன்னா நீ என்னை அசிங்கமாக நினைப்ப, அது மட்டும் இல்லாமல் நீ என்கிட்ட கோச்சுக்குயோ அப்படின்னு சொல்லி பயந்து தான் நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன் ரோஹிணி. ப்ளீஸ் ரோஹிணி, இனிமேல் நான் அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டேன் ரோஹிணி, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லி கதறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, போதும் மனோஜ், ஒவ்வொரு டைமும் நீங்கள் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் உங்களால் நான் மற்றவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் தேவையா மனோஜ்? இனியும் நான் உங்களை நம்ப தயாரா இல்லை, இதுக்கு மேலேயும் உங்களால் நான் அசிங்கப்பட முடியாது, விடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி போகிறாங்க. இங்கே மனோஜுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அம்மா பாருமா ரோஹிணி போறாமா சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா பார்த்துட்டு இருக்க, ரோஹிணி போறா கூப்பிடுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா பார்த்துட்டு, என்னடா பண்ண சொல்கிற, உன்ன மாதிரி ஒரு முட்டாள் கூட எந்த பொண்டாட்டியா வாழுவா, வேலை இல்லாமல் சுற்றிட்டு திரிஞ்ச அவளாக பார்த்து அவங்க அப்பாட்ட காசு வாங்கி உனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தா அதை கூட ஒழுக்கமாக நடத்துறக்கு உனக்கு துப்பு இல்லை, பத்தாததுக்கு உன்னால அவ மற்றவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறா, எந்த பொண்டாட்டிடா இதையெல்லாம் சகிச்சுக்குவா, எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் அவகிட்ட என்ன பேச சொல்ற? விஜயா இப்படி சொல்லவும் இப்போ மனோஜ் இருந்துட்டு, மா ப்ளீஸ்மா ரோஹிணியை கூப்பிடுமா, அவன் போறாமா போறாமா அப்படின்னு சொல்லி கதறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து, டேய் இப்போ உனக்கு சந்தோஷமாடா, உன்னால தான்டா இப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, டேய் என்னடா சம்மந்தம் இல்லாமல் என்னை சொல்ற, நானடா உன் பொண்டாட்டி வீட்டு விட்டு வெளியே போக சொன்னேன்? ஆமாண்டா, நீ தாண்டா எங்கள் ரெண்டு பேத்தையும் பிரிச்ச, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லடா, நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து எங்கள் ரெண்டு பேத்தையும் பிரிச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான்டா இப்போ ரோகிணியை வீட்டு விட்டு வெளியே துரத்திட்டீங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. உடனே ஓடி போய் மனோஜோட சட்டை பிடிக்கிறாரு. ஏண்டா திருட்டு நாயே, நீ என் பொண்டாட்டியோட நகையை திருடிட்டு போயிட்டு பழிய தூக்கி என் மேலே போடுறியா? என்னாலடா உன் பொண்டாட்டி வீட்டு விட்டு வெளியே போனா? உனக்கு வேலைக்கு போறக்கும் துப்பில்லை, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறக்கும் துப்பில்லை, பத்தாதுக்கு வீட்டில் பணத்தை நகையை திருடிட்டு இருப்ப, அதை பார்த்துட்டு எந்த பொண்டாட்டியோட அவங்க கூட வாழ்வா? பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு பழிய தூக்கி என் மேலே போடுறியாடா அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்கிறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துவத்தை எடுத்துட்டு, எங்க பேசாம இருங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அமைதியாக நிற்கிறாங்க. அதை பார்த்தா மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா இவன் என்னை போட்டு அடிக்கிறான், நீ எதுவும் தடுக்காம நிற்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க.
ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எங்க பேசாம இருங்க அப்படின்னு சொல்லி முத்துவை தடுக்கிறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அம்மா ரோகிணி என்னை விட்டு போயிட்டாமா, இப்போ நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே புலம்பிட்டு நிற்கிறாரு.